ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? இங்கே க குமரனும் கங்காவும் வந்து அப்படியே ரூமில் வந்து பேசின்னு இருக்காங்க. என்ன கங்கா யோசிச்சுன்னு இருக்கிறான போது, இல்லைங்க காவேரியோட உள் மனசு தான் வந்து விஜயை வேண்டான்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட நடிச்சுன்னு இருக்கிறாங்க. ஆனால் விஜய் வந்து இப்போ பக்கத்துலேயே வந்த உடனே காவேரிக்கு வந்து எது பண்ணுறதுனே சொல்ல முடியாத அவள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. எனக்கு அவளை பார்க்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னும் போது அதுக்கு குமரன் வந்து சொல்வார், இவ்வளோ பிரச்சனையுமே வந்து அவங்க நல்லா வாழ்ந்தாங்க, இப்போ அவங்க ரெண்டு பேரையும் பிரித்து நான் தான் இந்த மாதிரி பண்ணியிருக்கிறேன்னும் போது, ஏங்க நடந்ததே நீங்கள் பேசுகிறீங்க, இப்போ என்ன நடக்க போகுது அதை பற்றி நம்ம யோசிக்கலான்னும் போது அப்போ வந்து சொல்லுவார் குமரன், எனக்கு என்னவோ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்தால் நல்லாயிருக்கும்னு தோணுது கங்கான்னும் போது அதுக்கு கங்கா திட்டோன்னு நினச்சேங்க. ஆனால் ரொம்ப சந்தோஷம், நானும் அதை தாங்க நினைக்கிறேன். அம்மா கிட்ட சொல்லி எப்படியாவது சமாதானப்படுத்தி விஜயும் காவேரியும் சேர்த்து வைக்கணுங்க. ஏன்னா காவேரி வந்து நம்மக்கிட்ட நான் அப்படியே நடிக்கிறா, எனக்கு விஜயெல்லாம் வேண்டான்னா அவள் உள் மனசில் வந்து ஒவ்வொரு நிமிஷம் விஜயை பற்றியே யோசிக்கிறா. அவள் சரியாக சாப்பிட மாட்றா, தூங்க மாட்றாங்க. ஏன்னா விஜய் வேற இப்போ பக்கத்துலேயே வேறு வந்துட்டுக்கிறாரா, அவரோட நினைப்பாவே காவேரி இருக்கிறாங்கன்ட்டு ரொம்ப சென்டிமெண்ட்டாக பே.